ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்களுக்கு இன்னும் ஏன் இந்த நிலை? காரணம், ஒரு மனிதனை சுகப்படுறதுக்கு உண்டாகின சுக்கிர பகவான், சுகக்காரகனாகிய சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி மீனராசி. அந்த ராசிக்கு இன்னும் ஏன் இந்த நிலை என்று சொன்னால், ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறது, ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கிறது. ஜென்ம சனி என்னும் போது பயங்கரமான ஒரு துன்பம் ஏற்படும் என்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. காரணம் என்றால், ஒரு மனிதன் பிறக்கும் போது இந்த பிறப்புக்கு தேவையான வாழ்வு என்பது நல்ல விதமாக போகுமா போகாதுன்றது ஒரு அச்சுறுத்தல் தான் அவனுடைய வாழ்க்கை என்பது நீடிக்கிறது. அதனால தான் ஜென்மம் என்று ஜென்மம் எடுக்கும் போது நடக்கக்கூடிய நிகழ்வு. அதே போல ஜென்ம சனி என்னும் போது அவருடைய ஜென்ம ராசியில் சனி பகவான் வந்து அமர்வது என்பது, சனி பகவான் ஆயுளுக்காரக்கனாக இருக்கிறதுனால இந்த ஒரு போராட்டமான வாழ்க்கை அவங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால தான் அதுக்கு ஜென்ம சனி என்றார். இந்த ஜென்ம சனி 2.5 காலகட்டம், 7.5 காலகட்டத்தில் 2.5 ஆண்டு இருக்கும். இந்த 2.5 ஆண்டு மனிதன் வந்து வாழ்வா சாவான்ற ஒரு நிலையில நிப்பாட்டும். அதனால தான் அதுக்கு அந்த பேர் வந்திருக்கு. அதாவது மனிதன் வந்து உயிர் அடைவானா தோல்வி அடைவானா, வாழ முடியுமா அல்லது தோத்தி போவானா என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு போகக்கூடிய ஜென்ம சனி என்பது. ஏன்னா சனி பகவான் நமக்கு சோதனை கொடுக்கக்கூடிய கிரகம் அல்லவா. ஜென்ம சனி போது நமக்கு நம்ம பிறக்கும் போது எப்படி ஒரு சோதனை நம்ம அனுபவிச்சிருக்கோமோ, சின்ன வயசு அப்போ நமக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம பெற்றோர்களை சொல்லுவாங்கல்ல இல்லையா, நீ வந்து சின்ன வயசுல ரொம்ப முடியாமல் போயிடுச்சு உடம்பு, நீ உயிரோடு இருப்பேன்னு அங்கே நினைக்கல, ஆனால் நீ எப்படி பொழைச்சிருக்கிற அப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி வந்து ஒரு வாழ்வா சாவான்னு நிர்ணயம் பண்ணக்கூடியது. அதுக்கு தான் அதுக்கு ஜென்ம சனின்னு பேர். ஜோதிடத்தில் நாம ஜென்மத்துக்கு சனி வரும்போது ஜென்ம சனின்னு சொல்கிறோம், ரைட்? அது அந்த விஷயம் விடலாம். அடுத்து ஜென்மத்தில் சனி, விரயத்தில் ராகு. அதாவது ராகு கேத்துக்கள் வந்து நமக்கு மீனத்தில் இருந்த ராகு வந்து கும்பத்துக்கு வருகிறார், கண்ணில் இருந்த கேது வந்து சிம்மத்துக்கு வருகிறார். ஸோ ராகு கேது பயிற்சி நமக்கு நடக்க போகிறது. அப்போ விரயத்தில் ராகு, அதே போல மூணாம் வீட்டில் இருந்து பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்த, ஏன்னா மீனராசிக்கு வந்து 1, 10 கூடையவன குரு பகவான். அதாவது 1, 10 என்பது பயங்கரமான கேந்திரங்கள். 1 லட்சுமி ஸ்தானம், குரு பகவான் அங்கே இருந்தால் நமக்கு வந்து ஹம்ச யோகம் என்ற மகாராஜ யோகம் ஏற்படுகிறது. அதே மாதிரி 10ல் இருந்தாலும் ஹம்ச யோகம் ஏற்படுகிறது. ஆக 1, 10 ஆதிபத்திய சிறப்புகள் கொண்ட குரு பகவான் மூணாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அதனால தான் நமக்கு பணத்து விஷயத்தில் பயங்கரமான தட்டுப்பாடுகள். ஏன்னா குரு மறைந்தால் பணம் நம்மளை விட்டு தூரமாக இருக்குதான்னு பொருள்.
மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல குரு மறையும் போது வாழ்க்கையிலே நிறைய கஷ்டப்படுவான். சந்திரனை குரு மறையும் போது கஷ்டப்படுவான். ஏன்னா சகட யோகம்னு சொல்லுவோம். அப்போது நமக்கு அதாவது கொஞ்ச நாள் நல்லா இருக்க மாதிரி வளர்பிறை தேய்பிறை மாதிரி 15 நாள் நல்லா இருந்தால் 15 நாள் தோல்வி, 15 நாள் வெற்றி இருந்தால் வியாபாரம் இருந்தால் 15 நாள் வியாபாரம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலை கொண்டு வந்துடும். ஆக மூணாம் வீட்டில் குரு வந்து மறைந்திருந்து நமக்கு பயங்கரமான இன்னல்களை கொடுத்தார் என்றால் மிகையாகாது. ஆக கடந்த காலங்களில் நாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போ நமக்கு விரை சனியாக இருந்ததுனால நிறைய விரை சனியாக இருந்தால் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் விரயம், அதாவது பணம் கொடுத்து விரயம் பண்ணுவாருன்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட பணமே இல்லைன்னும் போது உங்களுக்கு வேறு வகையான விரயம் கொடுப்பார். வேறு வகையான விரயம் என்றால் ஆஸ்பத்திரி செலவுகள், சம்பந்தம் இல்லாத நோய் நொடி, நமக்கு ரொம்ப நெருங்கிய வீட்டில் உள்ளவங்களுக்கு மருத்துவ செலவுகள், இல்லை சில சமயத்தில் இழப்புகள், ரொம்ப பெரியவங்களாக இருந்தால் வீட்டில் இழப்புகள், இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத தொந்தரவுகளை கொடுப்பார். இப்போது நமக்கு வந்து அந்த ஒரு விரை சனி நமக்கு விலகிவிட்டது. 2.5 ஆண்டு காலம் பயங்கரமாக விரயம் பண்ணிட்டார். நமக்கு எதுவும் பயங்கரமான மனவலிகளை தந்திருக்கிறார். நமக்கு நிம்மதி இல்லை, இருக்கிற பணம் காலி ஆயிடுச்சு, விரயம் பண்ணியாச்சு, நம்மக்கிட்ட காசு இல்லைன்னாலும் விரயம் பண்ணியாச்சுன்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர். ஏன்னா காசு இருந்தால்தான் விரயம் பண்ணணும்னு கணக்கு இல்லை. விரயசனி வந்துச்சு, உங்கள்கிட்ட இருக்குதோ இல்லையோ அதுக்கு தேவையில்லை. விரயத்துக்கு உண்டாக்கின வேலை அது காட்டிடும். அப்படி காட்டியாச்சு. 2.5 ஆண்டு காலத்தில் பயங்கர கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டீங்க. ஸோ அதை விட இப்போ விரைசனி கூட பரவாயில்ல, தாங்கிக்கலாம். ஜென்மச்சனி பயங்கரமான கஷ்டம். எல்லாரும் ஜென்மச்சனின்னா பயங்கரமாக நம்ம சொந்த பந்தத்தில் நம்ம வீட்டில் ஜனங்களுக்கு நடக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நம்ம பார்க்குறோம், நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்களை பார்க்குறோம். ஜென்மசனி காலத்தில் மகர ராசியில் உள்ளவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க, கும்பராசியில் உள்ளவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க, இப்போ மீனராசி வந்துச்சு, இப்படி நிறைய பேருக்கு வந்து ஒரு பய அச்ச உணர்வு இருக்கிறது. நான் சொல்வது என்ன என்றால், இந்த ஜென்ம சனி என்பது மகரத்தில் கும்பத்தில் சனி பகவானோட சொந்த வீட்டில் இருக்கும்போது அதனோட தாக்கம் மிக அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சனி பகவான் நீதிமான் அல்லவா? ஏன்னா அவருடைய ரவுண்டு வரும்போது அந்த தர்மத்துக்கு உண்டாகின வழிகள், அந்த கர்மத்துக்கு உண்டாகின ஸ்டோரேஜுக்கு உண்டாகின வழிகளை அவரை காட்ட வேண்டும் அப்படின்றதுக்காக. பட் ஆனால் இப்போ இருக்கின்ற ஜென்மசனி அப்படி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 1 10 கூடிய சனி குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் வராரு. அப்போ சனி பகவான் இயற்கையான ஒரு பாவக்கிரகம், ஒரு குரூயல் பிளானெட்டுன்னு சொல்லக்கூடியது. எது குரூயல் பிளானெட்டுன்னா நமக்கு இருக்கிறது இருக்கப்படி யாரை பாராபட்சமின்றி பலனை தரக்கூடியது. அது மன்னராக இருந்தாலும் சரி, சாதாரண ஆளாக இருந்தாலும் அதனுடைய பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து there is no limit. அதனால தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
பட் இப்போ அந்த குரு வீட்டில் வந்திருக்கிறார். ஒரு முதன்மையான ஒரு சுபக்கிரகம் வீட்டில் வர்றதுனால அந்த விதமான அடாவடி அவர்கிட்ட இருக்காது. ஸோ நிச்சயமாக நல்லது தரக்கூடியது ஜென்மசனினால பயந்துக்க வேண்டாம். நிறைய பேர் ஜென்மசனின்னா ஏன்னா ஜென்மசனி வருது, அவங்க நமக்கு முன்னாடியே மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிடுவாங்க. ஜென்மசனி வருது, அந்த மாதிரி ஆகிடுமா, இந்த மாதிரி ஆகிடுமா, இந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். எந்த கிரகங்களும் வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் செய்கிறதுக்கு வரல. ஃபர்ஸ்ட் நீங்கள் அது புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் வருதுன்னா he wants to give some lessons to you. You have to learn something. ஒரு குழந்தை வந்து நடக்கிறான்னா அவன் கீழே விழுந்து அதுக்கப்புறம் அவன் வந்து நடக்கிறத கற்றுண்டு நடக்கணும். அதுக்காக அவனுக்கு 2-3 தடவை கீழே விழுந்தாதான் அவனால் நடக்க முடியும். அந்த மாதிரி வாழ்க்கையில் சில அனுபவங்கள் நீங்கள் பட்டாதான் ஒரு பயங்கரமான ஒரு அனுபவசாலியாக மாறி உன்னுடைய பிரச்சனைகள் நீங்களே தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை என்பது ஏற்படும். ஆக சனி பகவான் எங்கே வந்தாலும் சனி பகவான் ஏழரை சனி என்றது வந்து 70 வருஷத்துக்கு உண்டாகின பாட்டங்களை படிப்பிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரகம்னு நம்ம சொன்னால் அது மிகையாகாது. அதனால தான் Saturn gives always lessons. It is nothing but an philosophical planet. மனிதனுக்கு தேவையானது எல்லாம் அது சிரமங்கள் தான் இருக்கும். ஏன்னா உண்மை கசக்கும், ஆனால் உண்மை உண்மை தானே. பொய் நிற்கும், ஆனால் பொய் வந்து நம்மளே தள்ளி விட்டுடும். அதனால தான் உண்மை சார்ந்தவங்களுக்கு சனி பகவான் எப்பவுமே துணையாக இருப்பார். நீதி நேர்மைகளை கடைபிடிக்கிறவங்களுக்கு அவங்க எப்பவுமே துணையாக இருப்பார். ஆனால் மாயை ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதனால தான் நம்ம பொய்யில போய் அந்த பொய்யிலோ சில சங்கடங்கள் வந்தாலும் அந்த பொய்யுக்கு உண்டாகின வேதனைகள் அனுபவிக்கின்ற சூழ்நிலை வந்து பாடங்கள் மூலமாக நம்மளை உணர்த்த வைக்கக்கூடிய ஒரு கிரகம் என்று சொன்னால் நிச்சயமாக சனி பகவான் தான். சரி, ரைட்டு. 3லேருந்து 4க்கு போகிறார் இப்போ. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்துக்கு போகும்போது நமக்கு என்ன நடக்கும்? மிதுனத்துக்கு 4ஆம் இடம் வந்து இப்போ மறைவு ஸ்தானத்துலேருந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறார் குரு பகவான். மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதா கேந்திரஸ்தானத்துக்கு போகிறதா நமக்கு வலிமை எதுவும் கிடையாது. ஆனால் அவரை பார்வைகளுக்கு பயங்கரமான ஒரு சக்தி இருக்குது. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு எந்த பார்வைன்னு பார்க்குறாருன்னா ஃபர்ஸ்ட் 8ஆம் வீட்டுன்னு பார்க்குறாரு. 8ஆம் வீடுன்னா இந்த அதுவும் மறைவு ஸ்தானம் தானே. நமக்கு ஏற்கனவே இருந்த மருந்து செலவுகள், சம்மந்தம் இல்லாத எதிர்ப்புகள், சம்மந்தம் இல்லாத அதிர்ஷ்டங்கள் குரு பார்க்குறாரு. இப்போ சம்மந்தம் இல்லாத அதிர்ஷ்டங்கள், அதாவது ஏதோ ஒரு லாட்டரி, ஏதோ ஒரு எதிர்பாராத உயில் சொத்து, ஏதோ ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு தன சம்பிராப்தி ஏற்படக்கூடிய நிலைகள் என்பது 8ஆம் வீட்டுன்னு பார்க்கும்போது ஏற்படும். 10ஆம் வீட்டுன்னு பார்க்குறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு மனுஷனை வந்து உச்சத்தில் வர வேண்டும் என்றால் அவனுக்கு தொழில் நல்லா இருக்கணும். தொழில் நல்ல இல்லாத எந்த ஒரு மனிதனும் வந்து உச்ச நிலைக்கு வர முடியாது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் குரு பார்க்குறாரு. அப்போ நமக்கு தொடர்ந்து தொழில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வருஷத்துக்கு பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் இருக்காதான்னா அதுக்கப்புறம் இன்னும் சூப்பரான தொழில் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு, இன்னும் லாபஸ்தானத்தில் பார்க்குறாரு, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி குரு பகவான் வந்து 12ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. 12ஆம் வீட்டில் இருக்கின்ற ராகுவை, ஏன்னா விரயத்தில் ராகு வந்து நம்மளே சஞ்சலப்படுத்துவார்.
மனசை வந்து பயங்கரமான சஞ்சலத்தை கொண்டு போவார். அந்த ஒரு சலன, அதாவது சஞ்சலனங்களை வந்து நமக்கு நிறுத்தக்கூடிய, அதாவது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து குரு பகவானுக்கு உண்டு. ஆக அந்த ராகு வந்து 12ஆம் வீட்டில் ராகு ஐனசைன சுகம்னு சொல்லுவோம். ஐனசைன சுகத்தில் வந்து பாம்பு கிரகங்கள் வரும்போது நிம்மதியை தூங்க விடாது. நிம்மதியை வாழ்க்கை தூரம், அதாவது தூரமாக செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஊர் விட்டு வெளிநாட்டுக்கு வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தை விட்டு தூரமாக போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து குரு அனுகிரகத்தில் இருக்கிறதுனால அது நன்மையாகவே பைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் வந்து நமக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால விரயங்களை கட்டுப்படுத்தி நமக்கு ஐனசைன சுகங்களை அள்ளி தருகின்றார். அதாவது குடும்பத்தின ஒரு இடத்துக்கு சேர்த்துக்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால விட்டு போன தொழில்கள் தேடி வருகிறது. தொழிலுக்கு ஏற்கனவே இருந்திருந்தும் வேலையாட்டுகள் இல்லை, தொழில் செய்ய முடியல, விட்டுறலாம்னு நினச்சிருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஸ் அமைந்து நல்ல தொழிலுக்கு வந்து ஸ்பீடாக பண்ணக்கூடிய நிலை, புது புது யூனிட்டுகளை போட்டு டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு புது டெண்டர்கள், உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர்வான எடை, உயர்வான ஸ்தானம் 10ஆம் இடத்தை பார்க்கறது. ஏற்கனவே தொழில் பயங்கரமான கசப்பு இல்லை, அங்குள்ளவங்க நமக்கு இன்டர்னல் பாலிடிக்ஸு, தொழிலில் பயங்கரமான அங்கீகாரம் இல்லை, பிரச்சனைகளை பண்ணுறாங்க, உத்தியோகத்தில் பயங்கரமான லோடு ஏவுது, ஒரு பலி சுமை அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி குரு பகவான் வந்து நம்ம 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழிலில் உயர்வான நிலை கண்டிப்பாக தருவார். உத்தியோகத்தில் நல்ல ப்ரமோஷன்ஸ் எடுத்து கொடுப்பாரு. நீங்கள் நினச்சது நினச்சப்படி நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்படாதீர்கள். ஓகே, இப்போ நமக்கு 2025, 2026, 2027 எப்படி இருக்கும்? இந்த 3 வருஷத்துக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் ஜென்மசனியில் இருப்பார். ஸோ நிச்சயமாக நன்மை. சனி பகவான் வந்து என்னென்ன ஆதிபத்தியம் பெறுகிறார்? 11, 12 ஆதிபத்தியங்களை பெறுகிறார். 11ன்னா லாபாதிபத்தியம், 12 விரையாதிபத்தியம். இந்த ரெண்டு வரும்போது லாபம் கொடுப்பார், செலவும் பண்ணுவார். அதாவது ஒரு கலவையான ரிசல்ட், மிக்சடு ரிசல்ட்ஸ் கொடுப்பார். காரணம் என்றால் லாபம், தொழிலில் லாபம் கொடுப்பாரு, அந்த லாபத்துக்கு ஏற்றபடி விரயம் கொடுப்பார். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் லாபஸ்தானம் வலிமையாக இருக்குதா, லாபம் மட்டும் கொடுப்பார், விரயம் கம்மி. அதுதான் ஆதாயம் விரயம்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஆதாயம் ஒரு 15 ரூபா வந்துச்சுன்னா விரயம் ஒரு 8 ரூபா 7 ரூபா மீதம். அது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வந்து ஆதாயம் ஒரு 8 ரூபா வந்து விரயம் ஒரு 12 ரூபா காட்டுதுன்னு வச்சுங்கன்னா 4 ரூபா செலவாயிடுது. அந்த மாதிரி நமக்கு இங்கே வந்து விரையாதிபத்தியம் லாபாதிபத்தியம் பெறுவதனால உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவானை பொறுத்தவரை என்ன ஆதிபத்தியங்கள் எந்த லக்னத்துக்கு பெற்றிருக்கிறான்றதை பொறுத்து சனி பகவான் நன்மைகளை தருவார். ஆக பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆக நமக்கு இங்கே இந்த போராட்டத்தில் இருக்கின்ற குரு பகவானுக்கு சேர்ந்தவர்களுக்கு 1, 10 கூடியவனா தொழில் உயர்வான நிலை, நல்ல ப்ராமினென்ட் பொசிஷன்ஸ், ஒரு கீ பொசிஷன்ஸ் கொடுக்கக்கூடிய நிலை, நல்ல ஒரு உயர்ந்த நிலைகள் அடையக்கூடிய நிலை என்பதை பூரட்டாதி. உத்திராட்டாதியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரம் 11, 12 கூடியதாக அரசியல் பொது வாழ்வில் அல்லது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தொழிலதிபர்கள் இவங்க எல்லாம் கூட ஒரு ஆளுமை கொண்ட அதாவது நம்ம வேலையாட்களை கொண்டு லேபர் வைத்து பெரிய பெரிய தொழில்கள் நடத்தக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு கொடுக்கும். ஏன்னா உத்திராட்டத்தில் பிறந்தவங்க சாதாரண நிலையிலேருந்து உயர்ந்த நிலையை அடைவார்கள். சனி பகவான் நட்சத்திரம் அல்லவா. அதுக்கப்புறம் ரேவதி புதனுடைய நட்சத்திரம், அதாவது குரு பகவான் நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம், அடுத்து நமக்கு புத பகவான் நட்சத்திரம். புத பகவான் வந்து நமக்கு 4 7 கூடியவனாக வருகிறார். கல்வி, இந்த கல்யாணம், இந்த ரெண்டுக்கும் வரக்கூடியது. தொழில் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர்ஸ் எல்லாம். அப்போ 4 7 கூடியவனாக புதனாக வரும்போது புதன் நீச்சம் பெறக்கூடிய நிலை என்பது. ஆக உங்கள் ஜாதகத்தில் புதன் பலமாக இருந்த பட்சத்தில் யோகத்தை தருவார். ஆக நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் உத்திர ரேவத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு, அதில் கல்வி ஸ்தானத்தில் மிக உயர்ந்த நிலைகள், பிள்ளைகளை கல்விக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகள், அல்லது நீங்கள் ஆராய்ச்சி ஒரு PhD பண்ணுற மாதிரி டாக்டரேட் பண்ணக்கூடிய நிலைகள், இந்த மாதிரி அற்புதமான நிலைகள். அதாவது ஜென்மசனி காலத்தில் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கும். ஆனால் ஜென்மசனி காலத்தில் நான் அதை சொன்னேன் இப்போ, அதாவது கும்பத்திலே மக்கரத்தில் ஜென்மசனி வந்து பயங்கரமான கஷ்டங்களை கொடுப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மீனத்தில் வரும்போது நிச்சயமாக நன்மைகளை அள்ளி தருவார் என்றதில் உறுதியான உண்மை இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ஏழரை சனி நடக்கிறதுனால அசால்ட்டாக நம்ம இருக்க முடியாது பாருங்கள். ஏன்னா ஏழரை சனின்னும் போது அதுக்குண்டாகின பலன் நிச்சயமாக கொடுக்கும் இல்லையா? அதனால தான் அது மிகுந்த ஒரு ஜாகிரத்தோட, கவனத்தோட, எச்சரிக்கை உணர்வோட நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அதனால தான் வந்து இப்போ குரு பகவான் போது பணத்தை விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதை இருக்கணும். யாரை கொடுக்கல வாங்கல பயங்கர ஜாகிரதை இருக்கணும். யாருக்கு காசு கொடுத்தாலும் திருப்பி வராது. யாருக்காவது திடீர்னு லோனுக்காக கையெழுத்து போட்டீங்க, ஜாமீன் கையெழுத்து மாட்டிக்குவீங்க. ஏதோ ஒரு பூமி சம்பந்தமான விஷயத்தில் பேச போயிருக்கீங்கன்னா திடீர்னு வெள்ளங்கம் வரும். எடுக்க முயற்சிகளை தோல்வி வரும். யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போய் மாட்டிக்கூடாது. அதுபோல அம்மா சொத்துக்களை ஏதோ ஒரு கையெழுத்து போட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது. யாருக்காவது வண்டி வாங்கி கொடுத்தா அதில் தொந்தரவு வரும். பிள்ளைகள் வழியாக திடீர்னு ஏதாவது பேச போய் சங்கடங்கள் உண்டாகும். எதிரிகள் தலை தூக்குவார்கள். அது சூரியனோட வீடு, சூரியனோட தகப்பன், அதாவது தகப்பனே எதிரியாக வருவா. முதல்ல கருத்து வேறுபாடு ஏற்படும். வலிமையான எதிரிகள் வருவார்கள், அவரை வீழ்த்தி விடுவது என்பது சிரமமாகும். அதுக்கப்புறம் புதன் கல்விக்காக கணவர் தொழிலோ நல்ல ஒரு முன்னேற்றம் வர வேண்டிய தொந்தரவுகளை கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் இந்த பாவங்கள் எல்லாம் ஒவ்வொரு பாவத்தினுடைய அடிப்படை நீங்கள் வந்து கொஞ்சம் சூக்ஷ்மமாக எடுத்துக்கொண்டு அதனுடைய செயல்பாடுகள் நன்றாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு அடிப்படையில் நீங்கள் ஜாகிரதை இருந்தால் உங்களுக்கு ஜென்மசனி என்பது நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகளை அள்ளித்தரும், தவிர கவலைப்படாதீர்கள். ஆக 2025, 2026, 27 நன்றாக பயன்பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருப்பீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவன்.